வணக்கம் நேயர்களே, spiritual jothidam tv என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள விடுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் 4வது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்ன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகன், அதான் குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். மகர ராசி நேயர்களே, மகர லக்ன நேயர்களே, உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கும் உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தியினாலே வரக்கூடிய பலன் என்ன என்று தெளிவாக காண்போம். அதனால் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் ஏதானும் உண்டா என்றும் பார்ப்போம். தொடர்ந்து காணொலியில். குரு பார்வை பலம் மிக்கவர். அவருக்கு 5, 7, 9 3 பார்வை பலம் உண்டு. ஒன்பதாம் பார்வையாக ரிஷபத்திலிருந்து மகர ராசியை பார்க்கிறார். இந்த பார்வையிலே ஒன்பதாம் பார்வை காலச்சக்கர புருஷத்தின் 10ஆம் இடமான இடத்திலே மகர ராசி இருக்கிறது. அதான் 10ன்னா தொழில். உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் தொழில் வரத்திலே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த குரு அவருடைய அருட்கடாட்சமாக கொடுக்கக்கூடிய காலம் இந்த வக்கர நிவர்த்தியிலே நடைபெற இருக்கிறது. மேலும் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வராமல் இருந்த பணங்கள் வரப்போகிறது. நீங்கள் கேட்குறீங்க, கேட்கல, உங்களுக்கு வந்துடும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டட் மேட்டர்ஸ்லாம் உங்களுக்கு வரும். ஃபினான்ஷியல் சப்போர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் நார்மலாக. அந்த மாதிரி தேவை இருக்கோ இல்லையோ, தேவையில்லாதவங்க கூட வந்து உங்கள்கிட்ட காசை கொடுத்து இதை ஏதாவது மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த காலகட்டம் உங்களுக்கு வழங்க இருக்கிறது. இருக்கிற விஷயத்திலேயே ரொம்ப சூப்பர் விஷயம் என்னன்னாக்க, குரு இப்போ இருக்கிறது 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அது அதிர்ஷ்டம்னு பேர். 5ன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சம்னு பேர். அப்போது இங்கே வக்கரமாக இருந்தவர் நிவர்த்தி ஆகணுன்னே இது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்ட போகிறது. அப்போ இதுவும் யோகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படிப்பட்ட யோகம்? தன யோகத்தை கொடுக்கக்கூடியது. பணம் வரும்.
பணம் வருதுன்னா உடனே வந்து பெருநீலாக வருமானு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு வரும். அந்த பணத்தை ஒழுங்காக பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு வேர்டு உண்டு, ஃப்யூச்சர் பெனிஃபிட்னு ஒரு வேர்டு உண்டு. அது மாதிரி ஃப்யூச்சருக்கு எடுத்து வைங்க. உடனே வந்தது அள்ளி தெளித்து விடாதீங்க. சேவ் ஃபார் ரெய்னி டேஸ்ன்னு சொல்லுவோம். மழைக்காலத்திற்கு எறும்புகளை எப்படி அரிசிகளை கொண்டு போய் சேர்த்து விடுகிறதோ அப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் பண்ணணும்? உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பண்ணணும், திருவோண நட்சத்திரக்காரர்கள் பண்ண வேண்டும், அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் பண்ண வேண்டும். அதுலேயும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்தெல்லாம் ரிலீவ் ஆகிறார். அதனால் நிறைய பெனிஃபிட் யாருக்கு கொடுப்பாங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு first benefit, first priority. Second priority இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு. ஏன்னா அவருடைய ஐந்தாம் பார்வையில் இருக்கிறதுனால காலச்சக்கர புருஷத்தில் இருக்கக்கூடிய விஷயமான சூரியன் அப்படிங்கிறவருடைய நட்சத்திர சாரமானதுனால இவருக்கு பெனிஃபிட் உண்டு. அப்போது உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் தானா, நமக்கு அவிட்ட நட்சத்திரம் கிடையாதானா? அவருக்கும் உண்டு. ஏன்னா மிருகசீர்ஷம்ங்கிற நட்சத்திரத்தை தொடப்போகிறார். அதனால் அவிட்ட நட்சத்திரக்காரர் ஒன்றாம் பாதத்துக்காரருக்கும் உண்டு. ஸோ அப்படி எல்லா விதத்திலையும் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய சினாரியோ இங்கே இருக்குது. இந்த பழைய வீடுகள்லாம் வாங்கணும். அந்த பழைய வீடுகள்லாம் எப்படின்னா நம்ம ஊர்களெல்லாம் சொல்லுவோம், அக்ரஹாரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் வரும். கிராமப்புறங்களிலே நீங்கள் சென்று வசிக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு வீடு வாசல்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புராதன கலை நுணுக்கம் உடைய இடங்களை நீங்கள் சென்று பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். புனித யாத்திரைகள் மேற்கொள்வதற்கும் புனித ஸ்தலங்களை சென்று வழிபடுவதற்குடைய ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுப்பார். ஒரு நல்லதொரு பெரிய கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்திலெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும். இப்படி தொடர்ந்து பல விதத்திலும் தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே உங்களை ஈடுபடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு நிவர்த்தியான பீரியடில் செய்வார். அதுவும் பிறகு உங்களுக்கு ஒரு டீம் கிரியேட் ஆகும், ஒரு ஆன்மீக சிந்தனை, அது சேம் லைக் பர்சன்ஸ்னு சொல்லுவோம். அதில் எல்லோரும் திங்க் பண்ணுறது ஒரே மாதிரி திங்க் பண்ணுறான் சார்ன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். எந்த விதமான கஷ்டங்களையும் நீங்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீர்கள். ஏன்னா சனியுடைய சாரம் இருக்கிறதுனால கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே இன்பில்ட்டு. அப்போது அதெல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய சுகத்தை கரெக்டாக இம்பேலன்ஸ் இல்லாமல் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு உண்டு. அதனால் எதையுமே வந்து தெள்ளத் தெளிவாக பார்த்து ஆராய்ந்து அதை உள்வாங்கி அதற்கான விஷயங்களாக நீங்கள் செயல்படுத்துவீர்கள். அப்படி செயல்படுத்தும் போது என்ன ஆகும்னாக்க உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனைகள், பணத்தை மல்டிபிள் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கும். புது ஐடியாக்கள், அதுவும் இந்த சிறு தொழில் தொடர்பான ஐடியாக்கள், வர்த்தகம் தொடர்பான, எப்படிப்பட்ட வர்த்தகம்னா வளர்ச்சி மிகு விவசாய தொடர்பான வளர்ச்சிகளை செய்யக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் பீப்புளுக்கு, தோல் பதனிடும் தொழில் செய்பவர்களுக்கு, கனிமங்களை எடுத்துக்கொண்டு அதனால் வேலை செய்யக்கூடிய அந்த கனிம மினரல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயங்களை பண்ணக்கூடியவர்களுக்கு, அப்புறம் பழைய ஆர்டிகல்ஸ்லாம் வாங்குவாங்க, அந்த ஸ்கிராப்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வாங்கக்கூடியவர்களுக்கு, புஸ்தகங்களெல்லாம் வாங்கி வைக்கக்கூடிய அந்த வியாபாரிகளுக்கு, இவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த வக்கர நிவர்த்தி ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எங்கன்னா அந்த ட்ரில்லிங்லாம் பண்ணி தண்ணியெலாம் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட். அப்புறம் ஜேசிபின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வைத்திருக்கிறோம் இல்லையா, அந்த நிலைகள் எல்லாம் பழுதுபட்டதை எடுத்து பாதுகாத்து நிலைப்படுத்தி செம்மன்படுத்தி இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டவர்களுக்கெல்லாம் நல்ல பெனிஃபிட் உடைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். சம்மன்படுத்துவது, சமன்படுத்துவது இதெல்லாம் செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். இப்படி பல விதத்திலும் உங்களுக்கு தொடர்ந்து பலன்களாக கொடுக்கக்கூடிய இந்த நிவர்த்தி உண்டு. அதிலே ஏதாவது பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இதை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையோ இல்லை குளமோ அது க்ளீன் பண்ணுங்க. மலையாக இருந்ததுன்னா அந்த இடத்துல கல்லுகள் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் செம்மண் படுத்தி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. குளங்கள் இருந்தால் அதை வந்து ஆழப்படுத்தி ஃபர்தராக இது பண்ணுறதுக்கு. எனக்கு அதெல்லாம் முடியாது சார்னா வீடுகளிலே இருக்கக்கூடிய ப்ளம்பிங் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒர்க்கு இருந்தால் முதல்ல பாருங்கள். வீடுகளிலே குழாய்கள் ஒழுகி கொண்டு இருக்கிறது, ஓட்டையாக இருக்கிறது, அதெல்லாம் முதல்ல சரி பண்ணுங்கள். வீட்டில் இல்லை பக்கத்தில் குளங்கள் இருக்கிறது, அதில் யாருன்னா தூர் வாடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் செய்யுங்க. உழவாரப்பணின்னு சொல்லி கொண்டுவோம். சிவன் கோயிலில் மற்ற கோயில்களிலோ போய் நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி செப்பன் பண்ணி கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பக்தி பூர்வமான விஷயங்களிலே கொஞ்சம் உங்களை ஈடுபடுத்தி கொண்டீர்களானால் இதே சிறந்த பரிகாரமாக மாறி உங்கள் வாழ்க்கையின் தரத்தையும் வளத்தையும் மாற்றும் என்பதிலே சிறிதும் ஐயமில்லை. கும்பராசி நேயர்களே, கும்ப லக்ன நேயர்களே, உங்கள் ராசியின் உள்ளே இருக்கும் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்திக்கான பலன், அதனால் வரக்கூடிய பயன், நமக்கு தேவையான பரிகாரம் என்ற விஷயங்களை தெளிந்து கொள்வோம். உங்களுடைய 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். வீடு மனை யோகம் கூடிய ஒரு வாகன யோகம் கூடிய இடத்திலே குரு வக்கரத்தில் அமர்ந்திருந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த வக்கரத்தின் நிவர்த்தியானது பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடைபெறுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடு மனை விஷயத்திலையும் வாகன விஷயத்திலையும் நமக்கு சில சோதனைகளை நமக்கு ஏற்படுத்தி வந்தது. அது இப்போது நிவர்த்தி ஆக போகிறது அப்படின்னு மனசில் வச்சுக்கலாம். தாயார் உடல்நிலையிலே சில பாதிப்புகள் இருந்தது, அவரை பற்றின கவலைகள் மனத்தில் இருந்தது. அதிலிருந்து கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணி விடுது. வக்கரம்னாலே நமக்கு தெரியும், ஓடுவது போல மாயை. அந்த மாயை தோற்றத்தை குறித்து நம்மளை ரொம்ப குழப்பிட்டு இருந்தது. அந்த குழப்பத்திலேருந்து கொஞ்சம் ரிலீஃப். அப்போது நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பயத்தில் இருந்தோம்னா, நான் எங்கே நிற்கிறேன்னு தெரியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அந்த சூழ்நிலையின் காரணமாக வந்த குழப்பங்கள் இந்த தொடர் நிகழ்ச்சியாக ஆவணி மாதத்திலிருந்து இப்போ இருக்கக்கூடிய மார்கழி தை வரைக்கும் வந்துருச்சு. இப்போது இதுலேருந்து வெளியே வரணும். நான் இதை விட்டு வெளியில் வரணும்னா அந்த தை மாதம் 22ஆம் தேதி அன்று வக்கர நிவர்த்தியானது உங்களுக்கு பலனாக மாறிவிடுகிறது. காலச்சக்கரம்னு சொல்லுவோம். அதாவது மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இருக்க 12 வீடுகள் இருக்கிறது. அதில் 11வது வீடு லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய இந்த கும்ப லக்னத்தின் ராசிக்கின் 4ஆம் இடத்துக்கு உள்ள இந்த குருவானவர் உங்களுக்கு 2ஆம் இடத்தை சேர்ந்தவர் மற்றும் 10க்கும் சேர்ந்தவர். 2 10 தொடர்புடையவர் 4ல் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு ஜோதிட அடிப்படையில் சொல்லுவோம். 2ன்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். 10ன்னா தொழில் ஸ்தானம். அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலையும் 11ஆம் இடமான லாபத்தையும் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ தொழில் லாபத்தை கொடுக்கணுன்னா லாபத்தை கொடுக்கலையே சார் எனக்கு அப்படின்னா பார்வையால் கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக மே மாதத்துலேருந்து வரும். உங்கள் லக்னத்தையும் ராசியும் மே மாதத்துலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவார். இப்போ பார்க்கலையான்னா அவன் உங்களை 12ஆம் இடத்தை தான் பார்த்துட்ருக்கிறார். உங்கள் 12ஆம் இடத்தை பார்த்தாலும் அவர் 11 குறையாது, 11 குறையவர். அதனாலே வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் எல்லாம், மறைந்திருந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் நடக்கும்.
தூக்கம் வரலையா சார்? ஆமாம், கொஞ்சம் தூக்கம் வராத சூழ்நிலைகள் உண்டு. ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் உபாதைகள் உண்டு. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறும். கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஃபுட்டு கரெக்டாக எடுத்துக்க வைக்கும். இப்போ சாப்பிடலை, நீங்கள் சரியாக சாப்பிடாமல் இருக்கீங்க, அந்த சாப்பிட விஷயங்கள் எல்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிடும். டயட் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. உங்கள் பிபிலாம் கொஞ்சம் ஏறி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் இறங்கும். இனிமேல் உங்கள் ப்ளட் ப்ரெஷர் இறங்க ஆரம்பிக்கும். வாக்கிங் அப்படிங்கிற விஷயமே உங்கள் மைண்ட்லேருந்து போயிடுச்சு. இப்போ வாக்கிங்லாம் பண்ணுறதுக்கு யோசனை வரும். இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் நார்மலாக சொல்லுவோம், புது வருஷம் ஆகிட்டு நான் வாக்கிங் போவேன் அதெல்லாம் சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். உங்களை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக இருந்தவர்கள் உங்களை எதுவுமே கேட்கலையேன்னு ஒரு கோவம் ஆதங்கம்லாம் இருந்தது இல்லைங்களா? என்னை கேட்டு தாங்க எல்லாம் செய்வாங்க, எங்கிட்ட இப்போ வரதே இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இனிமேல் உங்கள்கிட்ட வந்து நிற்பாங்க, உங்கள்கிட்ட கேட்பாங்க. நீங்கள் சொல்படி உங்கள் சொல்லப்படி என்ன அவங்க வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. குபேர சம்பத்துன்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தின் கூட தான் இந்த குருவுடைய நட்சத்திரம். அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் ஆப்பர்ச்சுனிட்டி கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நான் வந்து எப்பயுமே பெருசாக தான் யோசிச்சுட்டு இருந்தேன் சார், ஆனால் யோசிக்கிறது எதுவுமே இப்போ நடக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாறும். பெரிய கார் வீடுலாம் வாங்கணும் ஆசைப்பட்டிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ வந்து கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ட் டேர்மில் டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நான் பெருசாக ஒரு லேண்டை வாங்கி ஒரு காலேஜ் க்ரியேட் பண்ணணும், ஒரு நல்ல ஒரு வளாகம் கட்டணும் அப்படின்னா மால் கட்டணும்லாம் யோசிச்சிங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி சார், கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு மேன் பவரே இல்லைங்க சார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ வரும் வேலைக்கு ஆட்கள் எல்லாம் வர ஆரம்பிப்பார்கள். உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். நீதித்துறை, நிதித்துறை இந்த ரெண்டு துறையில் இருப்பவர்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் நிறையா வரும். நீங்கள் அடுத்த லெவல் ஆஃப் பீப்புளை பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கான ஸ்டேஜ், இப்போ வக்கீலாக இருக்கேன் சார், நான் மேஜிஸ்ட்ரேட் ஆகணும்னு சொல்கிறவங்களுக்கு மேஜிஸ்ட்ரேட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். மேஜிஸ்ட்ரேட் ஆனவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதவி பொறுப்புகள் வந்து சேரும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்டாப்ளிஷ் ஆகக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு கேட் ஓப்பன் இந்த வக்கர நிவர்த்தி. அப்போது எனக்கு வரக்கூடிய பணம் உடனே வந்துருமானா வரும், நிதானமாக வரும். ஆனால் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பொருளாதார அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் லாங் டேர்மில் யோசிக்கக்கூடிய விஷயங்களாக எல்லாத்தையும் பண்ணுங்கள். ஷார்ட் டேர்மில் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க.
பெட்ரோல் பங்க் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வைத்து கொண்டிருங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நல்லா பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய இந்த கேஸ் ஆயில் ரிலேட்டட் மேட்டர்ஸ்லாம் பெனிஃபிட் வரப்போகுதுன்னு எடுத்துக்கிடுங்க. ஒரு ஒரு காலகட்டங்களையும் நீங்களே செதுக்கி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு ரூல் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ரூலாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை செதுக்கி அழகாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த நிவர்த்தியானது உங்களுக்கு கொண்டு வந்து சேரும். சரி, நான் எதனா பரிகாரம் செய்யணுமா அப்படின்னாக்க அவசியம் செய்யணும். நிறைய அன்பர்களுக்கு இந்த அர்ஃபனேஜ்னு சொல்லுவோம், ஆதரவற்றவர்களுக்கு நாம் எவ்வளவு தூரம் உதவுகிறோம் என்று கையை ஆதரவாக நீட்டுங்கள். அவர்களுக்கு உங்களால் முடிந்த வரைக்கும் உணவு, உடை, மற்ற பொருளாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்கள். இவர்களுக்கு கொடுக்க அது 10 நூறாக உங்களுக்கு திரும்பி வரும் என்பதிலே ஐயமில்லை. இப்படி செய்யும்போது அது பரிகாரமாக மாறி உங்களுக்கு குருவின் கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும் என்பதிலும் ஐயமில்லை. மீன ராசி, மீன லக்னம் நேயர்களே, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்ற 3 நட்சத்திரங்களை ஒருங்கே கொண்ட ராசியானவர் நீங்கள். உங்களுடைய ராசியின் நாதன் குரு. இவர் 3ஆம் இடத்திலே ரிஷபத்திலே வக்கரமாக அமர்ந்திருக்கிறார். அந்த வக்கரம் வரக்கூடிய இந்த தை மாதம் 22ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறது. அதனாலே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்றது முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? அந்த வார்த்தையை மெய்ப்பிக்கத்தலாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களே முயற்சி மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னா முயற்சிக்கு பின்னாடி பக்கபலமாக ஒரு துணை வேண்டும் இல்லையா? அது அருளிலே பெரிய அருள் குரு அருள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குரு அருளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எப்பவுமே ஒருத்தர் கிளிம்ஸி, அப்போ ஒரு ஸ்கூலே வச்சுக்கோமே, அந்த ஸ்கூலில் தொழில் நிமித்தமாக இருந்தக்கூடிய அந்த ஆசிரியருக்கு கொஞ்சம் உடல் சோர்வு இருந்து அன்றைக்கி தான் உடல் உபாதியாக இருந்து டல்லாக இருந்து தூங்கிட்டாருன்னு வச்சுப்போம். அவருக்கு கண் அசதியாக இருக்கும். அவரால் அந்த கிளாஸ் மேலே ஒரு பெரிய பார்வையை செலுத்த முடியாது. ஈவந்தோ அவர் கிளாஸுடைய இன்சார்ஜாக இருந்தால் கூட. அப்படிப்பட்ட ஒரு உறக்க நிலை தான் இந்த நிவர்த்திக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலை. ரெட்ரோகேஷனில் அவரால் அக்ரஷன் தான் இருக்குமே வழியாக உங்களுக்கு ஒன்று பெனிஃபிட் தரத்துக்கு ஒன்றும் இல்லை. இப்போது அந்த தூக்க நிலை மாறி கொஞ்சம் தெளிவு வந்த உடனே அவர்கிட்ட அட்வைஸ் கிடைக்கும், நமக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவார் இல்லையா? இந்த அட்வைஸ் உங்களை வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். இப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இதுதான் கிடைக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு தொழிலுடைய காரகனும் அவரே. தொழில்காரகனாக இருந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் தனுசு ராசிக்காரர் அவர் தான். அப்போது 10க்குரியவரும் அவரே, லக்னத்துக்குரியவரும் அவரே. 1 10 தொடர்பானதுன்னு தொழில் தான் தொழிலை நிர்மாணித்து கொடுக்கும் ஜோதிட அடிப்படையில். அந்த 1 10 என்ற இடத்தைக்குரியவர் தொழிலை ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பார். அப்போ என்ன பண்ணணுன்னே தெரில சார், எது பண்ணணுன்னு தெரில, நான் 30 வருஷமாக ஒர்க் பண்ணேன், 20 வருஷமாக ஒர்க் பண்ணேன், ஒன்றுமே புரியலைங்க, ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் ஆனால் வளரவே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இந்த இடத்திலே உங்களை குழப்பி விட்டு அந்த குழப்பத்தை இப்போ தீர்த்து விடுவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி குருவின் அருளாலே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேலும் பூரட்டாதி நட்சத்திரம்ன்றதே குருவுடைய நட்சத்திரம் தான். அடுத்தது வரக்கூடிய உத்தரட்டாதி நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். சனியும் புதனும் சேர்ந்து வரும்போது அங்கே ரேவதி நட்சத்திரத்திலே சுக்கிரன் உச்சமாக போகிறார். இப்போ இந்த சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இந்த இடத்துல தான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தினுடைய ராசி வீட்டில் தான், ரிஷப ராசியில் தான் குரு இருக்கார். அப்போ இன்டர்ன் இது எல்லாமே உங்களுக்கு தொடர்புடையதாக அமைகிறது. பூராட்டாதி அப்படின்னா குபேரனுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதின்னு சொன்னால் காமதேனுடைய நட்சத்திரம், ரேவதின்னு சொன்னால் சனீஸ்வரனுடைய நட்சத்திரம்னு சொல்லுவோம், அதிதேவதைன்னு சொல்லுவோம். இப்போது இந்த அதிதேவதைகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்டர்ன் எப்படி உங்களுக்கு பெனிஃபிட் தருவார் பார்ப்போம். குபேரன் அப்படின்னாலே உங்களுக்கு கடன் கொடுப்பவர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்து விடும். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையிலே பணம் இருக்கும், கொடுக்க வேண்டிய எண்ணங்கள் வரும். மனசு அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்களை கொஞ்சம் மாற்றி பணத்தை பற்றின சிந்தனைகளை உங்களுக்கு கொண்டு வந்துவிடும். காமதேனுன்னா நினைச்சதை கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறும். அப்போ ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ரேவதி நட்சத்திரம் சுக்கிரன்னு சொன்னேன். உங்களுடைய மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, இவங்களுக்குள்ள பரஸ்பர அன்பையும் அவர்களுடைய நேரடி இன்டர்வென்ஷன்ஸும் உங்களுக்கு கொடுக்கும், தொடர்புகளையும் உங்களுக்கு கொடுத்து அதனால் வாழ்க்கையிலே பணப்பிரச்சனையிலிருந்து விடுவிட்டு கொடுத்துவிடும். இதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யக்கூடிய காலகட்டம் இதோ இந்த பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நடக்கப் போகிறது. இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னா ஸ்ட்ரைட்டாக it moves to மிதுனத்துக்கு போக ஆரம்பிச்சிருவார். அப்போது உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு மூவ் ஆகிட்டார், 4ஆம் இடத்துக்கு மூவ் ஆகிட்டார்னு அர்த்தம். 3லேருந்து 4க்கு மூவ் ஆகிட்டார்னு அர்த்தம். 4ங்கிறது சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போது அங்கிருந்து 5ஆம் இடத்துக்கு அதிசாரமாக கடகத்துக்கும் போக போகிறார். அப்போது உங்களுக்கு இப்போது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், ஃபஸ்ட்டில் ஒரு opportunity to move from red to green, பச்சை விளக்கு காட்ட ஆரம்பிச்சிட்டார். கொஞ்சம் உங்களுக்கு ரிலீவ் கிடைக்க போகுது. சார் எனக்கு 7.5 சனி சார், அதெல்லாம் வரப்போகுது சார், பின்னாடியே லக்னத்தில் வந்து உட்கார போகுது சார், நான் என்ன சார் பண்ணுவேன்? குரு கடாட்சத்தினாலே முயற்சிகள் திருவினையாக்கும் என்ற சொல்வடையினாலே உங்கள் முயற்சிகளுக்கு எப்பொழுதும் பக்கபலமாக குரு இருப்பார். இதை நம்புங்க. குரு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பார். குருவை எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து பணிதலோடு இருப்பீர்களோ, நம்ம என்ன சொல்லுவோம் நார்மலாக ஒபீடியன்சின்னு சொல்லுவோம். ஒரு எவ்வளோ தூரம் ஒபீடியண்ட்டாக இருக்கோமோ அவ்வளவு தூரம் குருவின் கடாட்சங்கள் உண்டு. அதனால் குருவை தொடர்ந்து நாம் வந்து ஒபீடியன், ஒழுக்கம் திருவினை ஆக்கும்னு சொல்வார் இல்லையா, அந்த ஒழுக்கத்துடன் இருக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்தீர்களானால் உங்களுக்கு வாழ்க்கையில் இதை எப்படி நான் புரிய வைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார அடிப்படையிலே ஃபினான்ஷியல் டிசிப்ளின்னு ஒரு வேர்டு உண்டு. நான் எதுக்கு செய்யணுமோ அந்த காரியத்துக்கு செலவு பண்ணுவேன், தேவையற்றதுக்கு செலவு பண்ணுவதில்லைன்னு ஒரு ஓத்து எடுத்துக்கணும். நீங்கள் வந்து அதை ஒரு உத்தரவாதமாக எடுத்துக்கொண்டீர்களானால் உங்களுக்குடைய செலவுகள் கட்டுப்படும். ஒன்ஸ் செலவை நீங்கள் கட்டுப்படுத்தினாலே அதுவே வரவாக மாறிவிடும். அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த நிவர்த்தி உங்களுக்கு மனதுக்குள்ளே பூர்த்திவிடும். உழைப்பதற்கு சற்றும் அஞ்ச மாட்டீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தினாலே உழைப்பதற்கு அச்சமே இல்லாத இருப்பீர்கள். அதுவே உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காமதேனுவாக மாறப்போகிறது என்பதும் திண்ணம். அதனால் உழைப்பே உயர்வு அப்படிங்கிறது மனசில் வைத்து கொள்ளுங்கள். கஷ்டப்பட்டால் காசு வரும், கஷ்டப்படுவது தப்பில்லை, நஷ்டம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை மனதிலே ஆழப்பதிய வைத்து கொண்டீர்களானால் இந்த நிவர்த்தியிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி உண்டு, அங்கேருந்து வளர்ச்சி உண்டு, புது புது பரிமாணங்களிலே நீங்கள் வளர்வீர்கள் என்பதிலே ஐயமில்லை. ஏதாவது பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் எஸ், ஏகாதசி அப்படின்னு ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் 11வது நாள் திதி பேர் ஏகாதசி திதின்னு பேர். அன்று முடிந்தால் உபவாசம் இருங்கள். உபவாசம்னா சாப்பிடாமல் ஒரு பொழுது இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது கோயில், அதுவும் ஸ்பெஷலாக பார்க்கணுன்னா விஷ்ணுவுடைய கோயில், பெருமாள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பெருமாள் கோயிலுக்கு சென்று அவரை வழிபடுதல் மிகவும் முக்கியமாக அமையும். அப்படி வழிபட்டால் என்ன ஆகுங்கன்னா, இந்த குபேர சம்பத்துன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், குபேரன் கொடுப்பாரா பெருமாள் வாங்கிண்டாரா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போது பெருமாள் அந்த கடனை எப்படி அடைத்தாரோ அப்படி உங்களுக்கு அந்த opportunity to settle all your debt, கடனை அடைப்பதற்கான வழிகளை வகுத்து கொடுப்பார் அப்படிங்கிறத மனசில் நல்லா வாங்கிட்டீங்கன்னா இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.